சுடலை சார் தூத்துக்குடியில நம்மள பெரிய அளவுல வளர்த்து விட்டதே ஒரு ஐயா தான். ஏன்னா தூத்துக்குடியில இருந்து வர முதல் ஆள் இவர் தான். மகளை தான் அனுப்பிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில இருந்து இப்ப வர ஒவ்வொரு ஆளும் ஐயாவோட ரிலேட்டிவ்ஸ் தான். அதுக்காக நான் இந்த இடத்துல ரொம்ப மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயா சொல்லிவிட்டு வந்தவங்க எல்லாருமே சரியாயிட்டாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர்கிட்டயும் நான் சொல்ல முடியுது, சார் நீங்க சொல்லி அனுப்பிச்சு விட்ட எல்லாருமே முழுமையா குணமடைஞ்சிட்டாங்க சார். அதே மாதிரி வந்து உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு என்னைக்கு தேவை, சரிங்களா? Okay sir.
அதை விட என்ன அப்படின்னா, அதை விட முக்கியமாக என்னன்னா, நோயில் கஷ்டப்படுறவங்க, அதை ரொம்ப கஷ்டப்படுறவங்கள இந்த மாதிரி இடத்துல அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, எனக்கு ரொம்ப முட்டி வலிக்கு, கை வலிக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் அதை சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
சொல்கிறத நிறைய பேர் நான் சாரை சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்தவங்க எல்லாருமே நல்லபடியாக ஆகிட்டு இருக்காங்க, நல்லா ஆகிட்டு இருக்காங்க. என் பொண்ணெல்லாம் நல்லா நல்லா, அதாவது ஒரு 3-4 மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்போ நல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி மருமகன் எந்திரிச்சு நடக்கவே முடியாது, முட்டி வலி அந்த அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி அவர் கிரிக்கெட் விளையாட போகிறாரு, அந்த அளவுக்கு பூர்ணமாக குணமாக இருக்கிறாங்க. சுகரில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை. சார்கிட்ட வந்த பிறகு 6 மாதமாக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு 300 வரை இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது 140 இருக்குது. சார்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இன்னும் ஒரு மாதம் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி மருந்து நிப்பாட்டிருந்தேன். ஆஸ்பத்திரி மருந்து நான் 2 நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ ஒரு நேரம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு 3 மாதமாக நல்லா குறைஞ்சிருக்கு. எல்லாரும் அதே மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சார் சொன்னது தான். அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி 4 மாதத்துக்கு முன்னாடி மீட்டிங் வந்திருக்கும் போது சார் சொன்னது தான். எனக்கு அந்த 4 மாதத்துக்கு இடையில ஒரு 40 வரை குறைஞ்சிருக்கு, 40-50 வரைக்கும் அது நல்லா குறைஞ்சிருக்குது. அதுக்கு சாருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.